குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே காட்டூர் கிராமத்தை சேர்ந்தவர் விவசாயி சண்முகம். வழக்கம்போல் காலையில் வயலுக்கு சென்றபோது அதிர்ச்சி காத்திருந்தது. அடையாளம் தெரியாத இரண்டு இளைஞர்கள் மின்சாரம் தாக்கி இறந்து கிடந்தனர். போலீசுக்கு தகவல் கொடுத்தார். மாமல்லபுரம் போலீசார் மின்துறைக்கு தகவல் சொல்லி அப்பகுதியில் மின்சாரத்தை நிறுத்தி இருவரின் உடல்களை மீட்டனர். இறந்த இருவரிடமும் கட்டிங் மிஷின், இரும்பு ராட், கட்டிங் பிளேயர் போன்ற பொருட்கள் இருந்தன. இதனால் வயலில் உள்ள மோட்டாரை திருடுவதற்காக அவர்கள் வந்திருக்கலாம் என்று போலீசார் கூறினர். இருவரும் மின்சாரம் தாக்கி இறந்தது உறுதியான போதும் மின்சாரம் எப்படி தாக்கியது என்பதற்கான அடையாளங்கள் இல்லை. மோட்டார் அறையிலிருந்து சற்று தூரத்தில்தான் இவர்கள் இறந்து கிடந்தனர். தோட்டத்து உரிமையாளர் சண்முகம் மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் திடுக்கிடும் உண்மை வெளிவந்தது. வனப்பகுதியை ஒட்டிதான் சண்முகத்தின் வயல் உள்ளது. இரவு நேரங்களில் காட்டுப்பன்றிகள் வயலில் நுழைந்து பயிர்களை சேதப்படுத்தி வந்துள்ளன. மோட்டார் அறைக்கு அருகே உள்ள நாற்றாங்காலில் உள்ள நாற்றுகளை பன்றிகள் சேதப்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக இரவு முழுவதும் ஒயர் மூலம் மின்சாரத்தை பாய்ச்சி விடுவதை வழக்கமாக செய்து வந்துள்ளார். இது தெரியாமல் மோட்டார் திருட வந்த இருவர் மின்சாரம் தாக்கி இறந்துள்ளனர். காலையில் வயலுக்கு சென்ற சண்முகம் மின்சாரம் பாய்ச்சிய ஒயர்களை கழற்றி மறைத்து வைத்துவிட்டு எதுவும் தெரியாதது போல் போலீசுக்கு தகவல் கொடுத்துள்ளார். இறந்த இருவரும் திருக்கழுக்குன்றம் லோகேஷ் வயது இருபத்தொன்று, திருச்செங்கோடு நந்தகுமார் வயது இருபத்தி நான்கு என்பது தெரிந்தது. இருவரும் மாமல்லபுரம் அருகே பையனூர் ஊராட்சியில் தங்கியிருந்து ஊராட்சியின் குப்பை வாகனம் ஓட்டும் தற்காலிக டிரைவர்களாக வேலை செய்து வந்துள்ளனர். மது குடிக்க பணம் இல்லாததால் காட்டூர் வயலில் உள்ள மோட்டாரை திருட சென்றபோது பரிதாபமாக இறந்துள்ளனர். வயல் உரிமையாளர் சண்முகத்திடம் தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.